வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Kandasamy. BEO syllabus line wise நம்ம கிளாஸ் போயிட்டு இருக்கோம். இன்றைய கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமது பக்தி இலக்கியம் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னன்னா நாச்சியார் திருமொழி ஆண்டாள் அவர்கள் பண்ண அந்த இதில் வந்து நம்ம இன்னைக்கு கிளாஸஸ் பார்க்கலாம். பக்தி இலக்கியம் உணர்ச்சி நிறைந்த பாடல்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல் பாயிண்டா நம்ம சொல்றோம். இறைவனை நாயகனாக நினைச்சு நாயகி பாவத்துல பாடுறதா இருக்கும். சரி, இந்த பாவத்துல பெண் கவிஞர் ஒருத்தர் பாடுற உண்மையான காதல் அப்படின்னு நினைக்க வைக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆண்டாள் பாடினதால அவங்க திருமால் மேல காதல் கொண்டு பாடினதாக இந்த இடத்துல சொல்லப்படுது. அழகியலுக்கும் பக்திக்கும் இடம் தர்ற மாதிரியான ஆண்டாள் கவிதைகளை அதாவது படிக்கிறவங்க அவங்களுடைய மனசை வந்து கவருது. இப்போ இந்த பாடல் வரிகள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். கதிரொளி தீபம் கலசம் உடனேந்தி சதிரில மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான் அப்படின்ட்டு இந்த பாடல் வரிகள் வரிசை வந்துட்டு இருக்கு. அதாவது கதிரொளி தீபம் கலசம் உடனேந்தி அதாவது சதிரில மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள. இதோட பொருள் பாத்தீங்க அப்படின்னா ஆடுற இளம் பெண்கள் கைகள்ல கதிரவன் மாதிரியான ஒளி இருக்கக்கூடிய, சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் இருக்கு பாருங்க, அந்த ஒளி இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம அந்த பாடல் வரிகள் நம்ம கொண்டு வந்துருப்போம். அதாவது இந்த மதுரையார் மன்னர் இருக்காங்க, அந்த ஒளி இருக்கக்கூடிய அந்த விளக்கு கையில் வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைகள் என்ன சொல்றாங்க, அந்த பெண்கள் வந்து அந்த விளக்கத்தை விளக்கம் வச்சிருப்பாங்க. விளக்கம் மீன்ஸ் விளக்குல அந்த லைட் வெளிச்சங்க, அந்த வெளிச்சம் மீன்ஸ் லைட் வெளிச்சம் மீன்ஸ் விளக்கு எரியக்கூடிய அந்த வெளிச்சம், அது வந்து சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய கதிர்கள் மாதிரி பிரகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கலசத்தை ஏத்துன மாதிரி வந்து எதிர்கொண்டு அழைச்சிட்டு போவோம், அழைக்கிறாங்க. இதுல மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும், மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி அப்படின்னு சொல்லிட்டு அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். அதாவது வடமதுரை ஆளக்கூடிய மன்னன் கண்ணன் பாதுகைகளை அணிஞ்சிட்டு வந்து புவி அதிர மகிழ்ச்சியோடு நடந்து வர்றார். இந்த காட்சியை கனவில் கண்டதா ஆண்டாள் சொல்றாங்க. சரிங்களா? மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றோத முத்துடை தாமும் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தளம் பற்ற கனா கண்டேன் தோழி நான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மத்தளம் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை, பாருங்க இந்த இடத்துல கைத்தளம் பற்ற கனா கண்டேன் தோழி. இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா மத்தளம் முதலான இசைக்கருவிகள் முழங்குது, வரிகளையுடைய சங்குகளை நின்றுட்டு ஓதுறாங்க. அத்தை மகனும், பாருங்க நாடால் எந்த அளவுக்கு நினைச்சிருக்காங்க பாருங்க. அந்த அத்தை மகனும் மது அப்படிங்கிற அரக்கனை அழிச்சவருமான கண்ணன் முத்துகள் இருக்கிற மாலைகள் தொங்கவிடப்பட்ட அந்த பந்தலுக்கு கீழே என்னை திருமணம் செஞ்சுக்கிறாரு அப்படின்னு அவங்க இந்த காட்சி கனவுல கண்டதா ஆண்டாள் சொல்றாங்க. சரிங்களா? இப்ப என்னன்னா திருமண வயது, பெண்ணினுடைய திருமண வயது வந்து 18, ஆணினுடைய திருமண வயது 21 அப்படின்னு சட்டம் இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கு. சோ இப்போ நாச்சியார் திருமொழியோட இந்த நூல் குறிப்பை பத்தி சிலர் பார்ப்போம். ஆழ்வார்கள் பாடின பாடலோட தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தொகுப்புல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் பாடினதா திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படின்னு ரெண்டு தொகுதிகள் இருக்கு. நாச்சியார் திருமொழி மொத்தம் 143 பாடல்கள் கொண்டது நாச்சியார் திருமொழி. சரிங்களா? 143 பாடல்கள் இருக்கு. இப்போ ஆண்டாள் பத்தி சொல்லணும் அப்படின்னா திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எழுதியவங்க ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர். அவங்கள ஆண்டாள் மட்டும் பெண் பார்ப்பவர். சரிங்களா? பெண் பார்.
இறைவனுக்கு பாமாலையை சூட்டினதோட தானும் அணிஞ்சு, இப்ப கடவுள் கொண்டு போயிட்டு இந்த மாலை போடும்போது அதுக்கு முன்னாடி தானும் அணிஞ்சு பார்த்து அழகு பார்த்துட்டு மறுபடியும் அப்புறம் கடவுள்கிட்ட கொண்டு போய் சாத்துவாங்க. மகிழ்ச்சி அடைஞ்சு பூமாலையும் சூட்டினதால இவங்களை சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களை வந்து என்ன சொல்லுவாங்க, ஆண்டாள் வந்து பெரியாளுடைய வளர்ப்பு மகள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சோ இதுல இருக்கக்கூடிய முக்கியமான சில கண்டென்ட் இவ்வளவுதான். அடுத்து பெருமாள் திருமொழி. இதுல வந்து பாத்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார் எழுதின இந்த பெருமாள் திருமொழி இருக்கு. இதுல வந்து தமிழர்கள் பண்டைய காலத்துல வந்து இந்த அறிவியல் வாழ்வியலோடு இணைச்சு பார்க்கக்கூடிய அந்த இயல்பு இருக்கிறவங்களா இருந்திருக்காங்க. சரிங்களா? அறிவியலும் வாழ்வியலும். சரிங்களா? அதோட விளைவா சங்க இலக்கியத்துல அறிவியல் கருத்துக்கள் நிறைய இருக்கும். சரிங்களா? அதுக்கு இணையா பக்தி இலக்கியங்களையும் அறிவியல் கருத்துக்கள் நிறைய இருக்கு. இப்ப பாடல் வரிகள் பாருங்க. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தனும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உணதரிலே பார்ப்பேன் அடியேன். வித்துவ கோட்டம்னா வித்துவக்கோடு அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. அதாவது கேரளா பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பாலக்காடு அப்படிங்கிற இடத்துல வந்து வித்துவ கோடு இருக்கு. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் வந்து ஆபரேஷன் பண்றப்ப பாத்தீங்கன்னா அந்த கத்தியால் அறுப்பான் பாத்தீங்கன்னா அது வந்து வாள்னு வச்சுட்டா கூட மாளாத காதல் நோயாளி வந்து பாத்தீங்கன்னா அந்த டாக்டர் மேல வந்து மாளாத காதல் வச்சிருப்பார். அந்த மாதிரி நானும் வித்துவ கோட்டமா வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தோம்னா வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மீளா துயர்தனும். சரி, குலசேகர ஆழ்வார் இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா மருத்துவர் உடல்ல புண்ணை கத்தியால அறுத்து சுட்டாலும் அது நன்மைக்கே அப்படின்னு உணர்ந்து நோயாளி அவரை நேசிப்பார். சரிங்களா? வித்துவக்கோட்டில் இருக்கக்கூடிய அன்னையே, அதாவது பெருமாள் வந்து அன்னையா உருவகிச்சு பாடுவாரு. அது மாதிரி நீ உன்னுடைய விளையாட்டால நீங்காத துன்பத்தை எனக்கு கொடுத்தாலும் கூட உன் அடியவனாகிய நான் உன் அருளை எப்போதும் எதிர்பார்த்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. 4000 திவ்ய பிரபந்தத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் ஆயிரத்துல 691 பாசுரம் 691வது பாசுரம் வந்து பாடப்பகுதியில் கொடுத்துருப்பாங்க இந்த இதுல. இப்போ இது வந்து பெருமாள் திருமொழி பத்தி ஒரு சிலது நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா பெருமாள் திருமொழி வந்து 4000 திவ்ய பிரபந்தத்துல 5ஆம் திருமொழியாக இருக்கு. இதுல 105 பாடல்கள் இருக்கு. இது பாடினது குலசேகர ஆழ்வார், இது தெரிஞ்ச விஷயம் தான். வித்துவக்கோடு அப்படிங்கிற ஊர் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலக்காடு அப்படிங்கிற பக்க, அதாவது பாலக்காடுங்கிற மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கு, மாவட்டத்துல அந்த இதுல இருக்கு. குலசேகர ஆழ்வார் அங்க இருக்கக்கூடிய இறைவனான உய்ய வந்த பெருமாளை அன்னையா உருவகிச்சு, வித்துவக்கோட்டை அம்மா அன்னையா உருவச்சு பெருமாளை பாடுறாரு. சரிங்களா? இப்போ குலசேகர ஆழ்வார் இவர் வந்து 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அடுத்த பாடலாக நம்ம பார்க்கறது எல்லாமே பக்தி இலக்கியம் தான். திருமந்திரம். திருமந்திரம் பார்த்தீங்கன்னா ஒன்றே குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டைட்டில் நம்ம பார்க்க போறோம். மனிதர்களுக்குள்ள பிறப்பால உயர்வு தாழ்வு பாராட்டுறது தவறாக, அதாவது என்னன்னா இவர்கள் உயர்ந்தவர்கள் இவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு பாராட்டுவாங்க. உலக மக்கள் எல்லாரையும் உடன் பிறந்தவரை நினைச்சு அன்பு காட்டணும் அப்படின்ற விஷயத்தை இதுல ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. மற்றவங்களுக்கு வர்ற பசி முதலான துன்பங்கள் தமக்கு வந்ததா நினைச்சு அதை போக்குறதுக்கு முயற்சி செய்கிறது மனிதருடைய சிறந்த கடமை அப்படின்னு ஒரு கான்செப்ட் இதை சொல்றாங்க. அதுவே இறைவனுடைய தொண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த கருத்துக்களை விளக்குற திருமூலருடைய அந்த பாடல்களை பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாடல் வரிகள் பார்த்தோம் அப்படின்னா, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்று நினைமின் நமனில்லை நானாமே சென்றே புகம்கதி இல்லையும் சித்தத்து நின்றே நிலைபெற நீ நினைத்து உய்மினே அப்படின்னு சொல்றாரு. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனே. இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா மனிதர்கள் எல்லாரும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, உலகத்தை காக்கக்கூடிய இறைவனும் ஒருவனே. இந்த கருத்துக்களை நல்லா மனசுல நிறுத்துறவங்களுக்கு யமனை பத்தின பயமே தேவையில்லை. நமன் யமன், நமன் இல்லை அப்படின்னு யமனை பத்தின பயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சென்றே புகுங்கதி இல்லைனும் அதாவது சென்றே புகுங்கதி இல்லைனும் சித்தத்து நின்ற நிலைபெற நீ நினைத்து உயிமீன். இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா கூசாம பேச வேண்டிய, அதாவது போக வேண்டிய நல்ல வழி, இதை விட வேற வழி இல்லை. அதாவது உலகத்து மக்களுடைய உள்ளத்தில் நிலை பெற்று வாழணும்னா இதை நினைச்சிட்டே ஈடுறுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈல் நடமாட கோவில் நம்பர்க்கு அங்கு ஆகா நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, படங்கள் அமைஞ்ச மாடங்கள் இருக்கக்கூடிய கோயில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஒரு பொருளை காணிக்க கொடுத்தா அது நடமாடுற கோயில்னு சொல்லப்படக்கூடிய உடம்பு இருக்கக்கூடிய அடியார்களுக்கு சேர, அடியார்களாகிய மக்களுக்கு கொடுக்கிறதே கோயில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ இந்த இதனுடைய பாடல் நூல் குறிப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 12 திருமுறைகள்ல 10ஆம் திருமுறையாக இந்த திருமந்திரம் வைக்கப்பட்டிருக்கு. இவர் எழுதின திருமந்திரம் 3000 பாடல்கள் கொண்டது. அதனால இது வந்து என்ன சொன்னா தமிழ் 3000 அப்படின்னு சொல்லப்பட்டு. திருமூலரை பத்தி சொல்லணும் அப்படின்னா 63 நாயன்மார்கள் ஒருத்தர், 18 சித்தர்கள் ஒருத்தராகவும் கருதப்படுவர் திருமூலர். இப்ப திருப்புகழ் அப்படின்ற அடுத்த ஒரு டைட்டில நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். திருப்புகழ் அப்படிங்கிறத விட இதுல இன்னொரு சிறப்பா சொல்லுவாங்க. அதாவது திருப்புகழ் பட்டினத்தார் அருணகிரிநாதன் சொல்லுவோம். காவடி சிந்து வந்து பாத்தீங்கன்னா காவடி இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த காவடி சிந்து பத்தி ஒரு சில பாடல்கள் இல்லை. என்ன இவங்க எதுக்காக இந்த பாடல்கள் அப்படின்னா, முருகனை நினைச்சிட்டு காவடி தூக்கிட்டு போகும் பொழுது அந்த சில பாடல்கள் பாடிட்டு போவாங்க. அவருடைய பாடல் வரிகள் நிறைய இருக்கு. இதுல நான் ஒரு 4-5 லைன் மட்டும் கொடுத்துருக்கேன். அந்த மீனிங் மட்டும் நான் என்னன்னு சொல்லிட்டேன். சென்னிகுளம் அண்ணாமலையார். ஏன்னா அதுல பாடல் வரிகள் நம்ம படிச்சாலே நல்ல மைண்ட்ல நிக்கணும், அந்த அளவுக்கு தான் இருக்கு. காவடி சிந்து, காவடி தமிழ் பண்பாட்டு கூறுகள்ல ஒண்ணு. உலகம் பூராவும் வாழக்கூடிய தமிழர்கள் குன்று தோறும் வீட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குன்றிலும் முருகன் கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்க காவடி எடுத்து ஆடுறது வழக்கமா வச்சிருப்பாங்க. காவடி தூக்கிட்டு போறவங்க அதை சுமையா நினைக்காம பாடிட்டே போகிறது. இந்த வழிநடையில அந்த வழிநடை பாடல்களா இதை சொல்லியிருப்பாங்க, எழுதியிருப்பாரு சென்னிகுளம் அண்ணாமலையார். எழுதின இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாடத்துக்குள்ள கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. சென்னி குலநகர் வாசன் தமிழ் தோறும் அண்ணாமலை தாசன் செப்பும், நான் அண்ணாமலை தாசன் ஐயா நான் சொல் செப்பும் செகமிச்சிய மதுர கவி எதனை பொய்ய வரைய புனை தீரன் அயில் வீரன் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் வரிசை போயிட்டே இருக்கும். ஒரு 4-5 லைன் மட்டும் கொடுத்து பொருள் பாத்தீங்க அப்படின்னா, சென்னிகுளம் அப்படிங்கிற நகர்ல வாழ்ற அண்ணாமலை தாசன் ஆகிய நான் பாடின உலகம் போற்றுகிற காவடி சிந்து அப்படிங்கிற மதுரமான கவி மலைய தன்னோட மலை மாதிரி அகலமான தோல்ல சாத்திக்கிறான் முருகன் அப்படின்னு சொல்றாங்க. முருகனுக்கு இன்னும் சில சிறப்புகளாக சொல்லுவாங்க. அந்த கழுகுமலை தலைவன் முருகன் கோயில் வளர்த்த நான் சொல்றேன், கழுகுமலை தலைவன் முருகன், இது கூட எக்ஸாம் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. கோயில் கோபுரத்துடைய தங்க கலசம் தேவர்கள் உலகத்தை விட உயர்ந்த ஒளி வீசுது. அந்த ஒளி உலகங்கள் பல பக்கமும் கண்கள் கூசுற மாதிரி பரவுது. பெண்ணே, கடல்ல வாழக்கூடிய மீன் மகர மாதிரியான உருவ அமைப்புகள் இருக்கக்கூடிய அந்த கொடிகள் எல்லாம் சிறக்க முருகன் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த முருகனை பத்தி சிறப்பாக சொல்லியிருப்பார். காவடி எடுக்கிற அடியார்கள் பாடுற திருப்புகழ் முழக்கமானது அமராவதி பட்டினத்துல இருக்கக்கூடிய தேவர்களுடைய செவியை போய் சேருது. கழுகுமலை நகரத்தோட கோட்டை உயரமானது, அதுல மேகங்கள் படியுது, அதுல இருந்து உருவாகிற மின்னல்கள் இருளை கழிக்குது. சரிங்களா? கிழிச்சிட்டு போகுது அந்த இருளை மின்னல்கள். நம்ம நெஞ்சம் நெகிழ்ந்துருக தங்கத்திலும் மேலான காவடியை தோல்ல தூக்கிட்டு கனல்ல உருவன மெழுகு மாதிரி முருகனை நோக்கி வர்ற பக்தர்கள் அருளை பெறுவாங்க, இன்பம் அடைவாங்க அப்படின்னு தன்னுடைய பாடல்ல இது ஒரு ஸ்டோரி மாதிரி மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா அந்த பாடல் வரிகளை பார்க்கும்போது ஈஸியா மைண்ட் நிற்கும். சரிங்களா? இப்போ இந்த பாடல் இருந்த சென்னிகுளம் அண்ணாமலையார் பத்தி சில தகவல் பார்த்தோம்னா, இவர் 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சென்னிகுளம் அண்ணாமலையார் பாடின காவடி சிந்து அருணகிரியாரோட திருப்புகழ் தாக்கத்தால் விளைஞ்ச சிறந்த சந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்ல முத முதல்ல வண்ண சிந்து பாடினதால காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு இவரை சொல்லப்படுறார். 18 வயசுலயே ஊட்டுமலைக்கு போயிட்டு அங்க குறுநிலத்துல இருக்கிற குறுநில தலைவராக இருந்த மருதப்பத்தியாருடைய அரசவை புலவராகவும் இருந்திருக்காரு. சென்னிகுளம் அண்ணாமலையார் எழுதின சில நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா வீரை தல புராணம், வீரை நவநீத கிருஷ்ண சாமி பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருச்சியை ஆட்சி செஞ்ச விஜய ரகுநாத சொக்கலிங்கர்கிட்ட தலைமை கணக்கராக வழங்க. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா தெய்வமணி மாலை. தெய்வமணி மாலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பாடல் வரிகள்ல ஒருமையுடன் இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும் நமக்கு. இதுல என்ன அப்படின்னா, ராமலிங்க அடிகள் எழுதுனது ஆன்மநேய ஒருமைப்பாட்டையும் சமய ஒருமைப்பாட்டையும் ஒளி வழிபாட்டையும் முன்வச்சு சீர்திருத்த சிந்தனை உருவான இடம் சென்னை அப்படின்னு ஒரு பாயிண்ட்ஸ் முதல்ல போட்டு விடுறாங்க நம்ம புக்ல. இந்த உண்மை நெறியை உருவாக்கி வளர்ந்த வள்ளலார் சென்னையில வாழ்ந்து வடலூர் போய் ஆன்மீக மையத்தை ஏற்படுத்தினார். அவருடைய சிந்தனையுடைய ஊற்றுக்களமா இருந்தது கந்தக்கோட்டம். இப்போ இந்த பாடல் வரிகள் அந்த கந்தக்கோட்டத்தை பற்றி அது சொல்லப்படுது. ஒருமையுடன் நினைதிரு, அதாவது நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும். புரியுங்களா? ஒருமையுடன் இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு நெறிப்பட்ட மனதுடன் நின்னுடைய மலர் போன்ற திருவடிகள் நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு எனக்கு வேணும். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாம பாருங்க, அந்த உறவுகள் கலவாமை வேணும். அதாவது உள்ளத்துல ஒண்ணும் வெளியில வந்து ஒண்ணுமா பேசக்கூடிய வஞ்சகர்களுடைய உறவு என்னை பற்றாதவாறு காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை பெறும், அதாவது இதுல என்னன்னா பெருமையான உன்னுடைய புகழை நான் பேசணும், பொய் பேசாம இருக்கணும். சரிங்களா? பெருநெறி பிடித்துழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதமான பேய் பிடிய பாருங்க, சிறந்த வாழ்வியல் நெறியை பின்பற்றுகிற மாதிரி இருக்கணும், எனக்கு அந்த மாதிரி அருளணும், மதமான பேய் என்னை அணுகாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசை, அதாவது துறவு வாழ்க்கை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு வந்து பெண் ஆசை இருக்கக்கூடாது. சோ அந்த துறவுக்கு எதிரான பெண் ஆசையை என் மனம் மறக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். மதி அறிவுங்கிறது உங்களுக்கே தெரியும். சில நோயற்ற வாழ்வு உடையவனாக நான் இருக்கணும். சரிங்களா? தர்மமிகு சென்னையில் கந்தகோட்ட துள்வலர் தலமோங்கு கந்த வேலே. சரிங்களா? கந்த வேலே, அதாவது தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு சொல்லிட்டு இதுல வரிசை அந்த பாடல்கள் முடிப்பாங்க. 6 முகங்கள் இருக்கக்கூடிய தெய்வமாகிய மணியே இத்தகைய சிறப்புகளை நீ எனக்கு அருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க அடிகளார் சொல்லியிருப்பாரு. இதுல என்ன அப்படின்னா ராமலிங்க அடிகளார் பத்தி பார்க்கணும் அப்படின்னா இவருடைய ஊர் வந்து மருதூர், அதாவது சிதம்பரத்தை அடுத்த மருதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய சிறப்புகள் சொல்லி பார்த்தீங்கன்னா சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவரும் பசிப்பினி போக்கியவரும் இவர் அப்படின்னு ஒரு லைன் நமக்கு கொடுத்துருப்பாங்க. சின்ன வயசுலயே கவி பாடக்கூடிய ஆற்றல் இவருக்கு இருந்துச்சு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய அந்த வள்ளலுடைய பாடல்கள் ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கிற தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. திருவருட்பா பார்த்தீங்கன்னா 6 திருமுறைகளை பகுக்கப்பட்டிருக்கு. இவருடைய உரைநடை நூல்கள் பார்த்தீங்கன்னா மனுமுறை கண்ட வாசகம், இதுல வரிசையாக கொடுத்துருப்போம். ஒரு மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல நமக்கு வரிசையா இருந்திருக்கும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் திருவந்தாதி, கருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து தாயுமானவருடைய அந்த பாடல் வரிகள். அற இலக்கியங்கள் நம்ம முன்னோர்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் உள்ளடக்கினது அப்படின்னு சொல்லப்படுது. அவை வாழ்வியல் நெறிகளையும் அதே மாதிரி ஒழுக்கங்களையும் விளக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாடல் வரிகளை பார்க்கலாம். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அதாவது இதுல பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா என்னுடைய பொருள் பராபரமே, எல்லா உயிர்களையும் தம் உயிர் மாதிரி கருதக்கூடிய கருணை மிகுந்த சான்றோர்க்கு தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இதனுடைய பொருள் வந்து அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை நீங்க ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே எனக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இந்த வரி அடிக்கடி எக்ஸாம் கேட்டது. இதை கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்காங்க. அதை தவிர வேற எதுவும் நினைக்க மாட்டேன். அதாவது இந்த நூல் குறிப்பு எல்லாருமே நல்லா இருக்கணும், அது இல்லாம வேற எதுவும் எனக்கு இல்லை அப்படின்றது உங்களுக்கு பார்த்தாலே புரியும். சரி, நூல் குறிப்பில் வந்து தாயுமானவர் பாடல்கள்ல இருக்கு. இந்த தாயுமானவர் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்றது தாயுமானவருடைய பாடல்கள். சரிங்களா? இந்த பாடல்கள் பராபர கன்னி அப்படிங்கிற தலைப்புல இருக்கு. கன்னி அப்படிங்கிறது 2 அடிகளை பாடப்படக்கூடிய வகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தாயுமானவர் விஜய ரகுநாத சொக்கலிங்கம் புரிஞ்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இதுல படிப்போம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சில முக்கியமான தகவல்கள் நான் இதில் பார்த்துருப்போம். இப்போ எல்லா சப்ஜெக்ட்டும் அடுத்து கண்டினியூ உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். Thank you.